சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்டியாக, கடையில் விற்கிற டேஸ்ட்லேயே அதே மாதிரியே சிக்கன் பக்கோடா சாப்பிடணுமா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. வாங்க செய்யலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடணும். நான் வந்து ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்னா அது தகுந்த மாதிரி 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இதோட நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருப்போம்ல கரம் மசாலா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, மிளகு இதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மசாலாவையும் போட்டு நல்லா நைஸாக அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஓரளவு திக்காகவே அரைச்சி வச்சுருக்கோமா. நெக்ஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கன், அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிக்ஸை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன மசாலானா, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, நான் எந்த ஸ்பூனில் எடுக்கிறேனோ அதே ஸ்பூனில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் கடல மாவு, நம்ம எவ்வளோ காரம் சாப்பிடுவோமோ அது தகுந்த மாதிரி மிளகாப்பொடி போட்டுட்டு ஒரு லெமனே பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, கடையிலெல்லாம் பார்த்தோம்னா நல்லா ரெட் கலரில் இருக்குமா, அதனால் நான் red colour food colour use பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 hour to 2 hours இதை விட்டுட்டு நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் என்ன யூஸ் பண்ணாலும் உங்களுக்கே தெரியும். லைட்டாக அஜினமோட்டோ போடுவாங்களா, நம்ம வீட்டில் செய்கிறனால அது போட தேவையில்ல. அப்புறம் எண்ணெயை காய வச்சு நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா மசாலா பிரியாமல் சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான விஷயம், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிக்கன் போட்டிங்கன்னா மசாலா பிரியாமல் வரும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சா, அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியதுதான். எப்பயும் போல தான் அடுப்பில் சமைக்கும் போது கொஞ்சம் கடுப்பு இல்லாமல் சமைச்சோம்னா ஃபுட்டு எடுப்பாக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். வரட்டா?